Pothigai Rider உங்கள் லேக்ஸ். ஸோ மக்களே, நம்ம வந்து சார்ஜ் இல்லை, அதனால் கொஞ்சம் சார்ஜில் போட்டு ரொம்பவே டைம் வேஸ்ட் பண்ணிட்டோம். அப்படியே ஸ்டோரிஸ்லாம் போட்டுட்டு இருந்தேன். கொஞ்சம் வெக்க அதிகமாகிருச்சு. ஸோ அதனால் ஜாக்கெட்டை கழட்டி நான் பெட்டியில் போட்டாச்சு. அப்புறம் நம்ம வானரப்படை வீரர்கள்லாம் நிறைய சேட்டை பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ பேக்கையும் ஒழுங்காக வைக்க முடியல, அப்படி இப்படின்னு நிறையவே இருந்துச்சு. இப்போ வந்து இப்போ நான் வந்து முன்னாடியே சொன்னது மாதிரி தான், இந்த மாதிரி வீடியோவில் வந்துட்டு இவ்வளோ தான். நீங்கள் வந்து வீக்கெண்டில் வீக் டேஸில் வர்றது தான் ரொம்ப நல்லது. ஏன்னா பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டம்னு? அதெல்லாம் கலர் கலராக எவ்வளோ கலர் கலராக வருது பார்த்தீங்களா? அதனால் நீங்கள் வீக்கெண்ட்ஸில் வந்தாலும் ஓகே தான், வீக் டேஸில் வந்தாலும் ஓகே தான், எப்படி இருந்தாலும் ஓகே தான். Okay okay. So காரில் வரதா இருந்தால் அங்கே பார்க் பண்ணிட்டு கொஞ்சம் தூரம் நடக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ காரில் உள்ள திங்ஸ் எல்லாம் வந்து தேவையானதை எடுத்துக்கணும். ஏன் எவ்வளோ கார், எவ்வளோ காருங்க, மோடி இத்தனை பேர் வந்திருக்காங்க. ஆத்தி சூப்பரு. இன்னும் இன்னும் வந்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ வரதா இருந்தால் கொஞ்சம் காலையிலேயே சீக்கிரமாக வந்துருங்க. என்னோட சஜஷன், காலையிலேயே சீக்கிரமாக வந்தால் தான் நம்ம வந்து ஒரு வியூ பாயிண்ட்டையும் அழகான கேப்சரான ஃபோட்டோவையும் பிடிக்க முடியும், கேப்சர்டு ஃபோட்டோவும் பிடிக்க முடியும். ஸோ இப்போ நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கையாக ஸ்ரீரங்கநாதனுக்கு தங்கச்சி அம்மா நம்ம ஸ்ரீரங்கநாதனை வந்து போய் தரிசிக்க போகிறோம். அதுக்கப்புறம் மற்ற ஃபால்ஸ் எல்லாம் அப்புறம் வந்து புஞ்சுருக்கி ஜிஞ்சுருக்கி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கீழ் உள்ள ஃபால்ஸு. இது வந்து ககங்கா. இப்போ நம்ம பார்த்த ஃபால்ஸ் வந்து ககங்கா ஃபால்ஸு. ஸோ அடுத்த கட்ட ஃபால்ஸ் வந்து ககங்கா ஃபால்ஸாம். நம்ம இப்படி போகலாமா, இப்படி போகலாம், இப்படி போகலாம் போகணுமான்னு தெரியலை. ஒக்கா நிமிஷம் பாபு, நம்ம வந்து ரூட்டு போட்டுக்கலாம். பார்த்தீங்களா, நம்ம மேப்பு போடாததுனால நம்மளுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது எந்த ரூட்டில் போகணும் அப்படிங்கிறது. அவன் கொடுத்து வச்சான். ப்ளே எங்கெல்லாம் போனோம், எப்படிலாம் போனோம்? பாராச்சுக்கி, பாராச்சுக்கி, இது கங்கனா சுக்கி, அடுத்தது வந்து பாரச்சுக்கி. நம்ம வந்த வழியிலேயே தான் போகணும் போல. ஸோ நம்ம எந்த வழியாக போக முடியாது, வந்த வழியாக தான் போயாகணும். சரி, இப்போ நம்ம அந்த ஸ்ரீரங்கநாதனை தரிசிக்க விரைந்து செல்வோம். நம்பும் போது ரத்தம் ஒரு சொட்டு, ரத்தம் ஒரு. ஆனால் அங்கே வரதா இருந்தால் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருந்துக்கோங்க. ஏன்னா குரங்குகள் தொல்லை நிறையவே இருக்குது. நம்ம வானரப்பட வீரர்கள்லாம் இஷ்டத்துக்கு அடித்து மேயிடுவாங்க. ஸோ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. காரை நல்லா சேஃபாக பூட்டிக்கோங்க. அது வந்து காரை திறக்கிற அளவுக்கு அதுக்கு நாலேஜ் இருக்குது, ஓகேவா? ஏன்னா நம்ம அதுலேருந்து தான் நம்ம வந்திருக்கிறோம். ஸோ நமக்கு என்ன கொஞ்சம் பரிணாம வளர்ச்சியில் மனுஷ பதர்கள்லாம் வந்துட்டு அதுலேருந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக மூளை வந்து வேலை செஞ்சிருச்சு. ஆனால் அவங்களுக்கு இருக்கிற மூளைக்கு நமக்கு வந்து அந்தளவுக்கு கிடையாது.
பகிர்ந்துண்டு வாழ் அப்படின்னு குரங்குகிட்ட இருந்து தான் வந்து காக்கா தமிழ் மட்டும் இருந்து இருந்து கற்றுக்கல, குரங்கிட்ட இருந்து மட்டும்தான், குரங்கிட்ட இருந்தும் கற்றுருக்குறாங்க. ஸோ ஒரு இது கிடச்சிருச்சுன்னா அது தனக்குன்னு இல்லாமல் அது கொடுத்து வாழவும் செய்யும். பிள்ளைங்க சில நேரம் சண்டை போடும் தனக்கு, அதாவது தனக்கு, ஐயோ ரொம்ப வளர்றானா, அதாவது பகிர்ந்துண்டு வாழ் அப்படின்னு காக்காவை வச்சு மட்டும் நம்ம பழமொழியை சொல்லலை, குரங்கிட்ட இருந்து மட்டும் குரங்கிடமிருந்தும் எடுத்திருக்கிறார்கள். அதே போல் குரங்கிடமிருந்து என்ன பழமொழி எடுத்து இருக்கிறார்கள் என்றால், தனக்கு மிஞ்சினதுதான் தானமும் தர்மமும். அது குரங்கிட்ட இருந்து மட்டும் தான் எடுத்திருக்காங்க. ஸோ இது ரெண்டு பழமொழியுமே பகிர்ந்துண்டு வாழ், தனக்கு மிஞ்சினது தான் தானமும் தர்மமும், இந்த ரெண்டு பழமொழியுமே குரங்குகளுக்கு அழகாக பொருந்தும். கொஞ்சம் காற்று வாங்கினதுக்கப்புறம் தான் நல்லா இருக்குது, பேஷாக இருக்குது. ஸோ நீங்கள் அந்த பைபாஸ் ரோட்லேருந்து வந்தாங்கனாக்கா நக்க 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 நிறைய ஸ்பாட் இருக்குது. பட் ஆனால் நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காண்டி எதுக்கு வந்தேன்னா, நான் வந்து மெயினாக டெம்பிளுக்காக தான் வந்தேன். கோயிலுக்காக மட்டும்தான் வந்து நம்ம நந்தி சரி நானும் சரி, கோயிலுக்காக வந்து என்ன வேணாலும் செய்யலாங்க. அதாவது கடவுள்கிட்டேருந்து நம்ம வாங்குற கூடியது மட்டும்தான், அதுக்காக மட்டும்தான் நம்ம போகணும். சும்மா போய் கடவுளை போய் டிஸ்டர்ப் பண்ணப்படாது. ஏன்னா வேர்ல்டில் எத்தனையோ கோடி லட்சம் கோடி பேர் இருக்காங்க, எல்லாரையும் கேட்கணும். ஸோ நமக்கு எப்போ தேவையோ அப்போ மட்டும்தான் போய் எடுத்துக்கணும், கேட்டுக்கணும். அப்போ தான் கொடுப்பார். சில நேரம் கேட்காமலையும் கொடுப்பாரு, அது வேற கொடுப்பாரு. நல்லா ஆப்பு எவ்வளோ பழுக்க பழுக்க வச்சு கொடுக்க முடியுமோ அவ்வளோ கொடுப்பார். அதை நான் நிறையவே அனுபவித்திருக்கிறேன், இன்னமும் பழுத்து கொண்டுதான் இருக்கிறது. அத்தடி அத்தடி பத்தியா, பெருமையா பேசினதுக்கு லைட்டா அடி. என்னடா BMW பின்தங்கிருச்சு, என்னடா அதை விட யாரா இது பவர் அதிகம், BMW தானடா பவர் அதிகம். அவன் மெதுவாக ஓட்டிட்டு வரானா, சரி அவன் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸோட வரான், சரி கேர்ள் ஃப்ரெண்டோட வரான். அவன் மெதுவாக கூட வரலாம், இல்லை வீலிங் பண்ணி கொண்டும் வரலாம், எப்படி வந்தாலும் வேண்டுமானாலும் வரலாம். நான் இப்பொழுது எப்படி செல்ல வேண்டும் என்று தெரியவில்லை. சற்று கூகுள் மேப்பிடம் பார்த்து விட்டு சொல்லுவோம். க்ளோஸில் இருக்கா? அப்போ மெயினில் தான் போக முடியும் போல. சரி நம்ம மெயின்லேயே போவோம். மழை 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 வருது. எக்ஸ்கியூஸ் மீ, ஹலோ, என்ன மாட்டா மாடை மேய்க்கிறானா? இவன் வேற ஃபோன் பேசிகிட்டே வரானே. போலீஸாக இருக்கானா? ஓரப்பு அதானே.
மாடு அரே கிருஷ்ணா, கொஞ்சம் ஓரமா போயோ ஏடா. ஹலோ, மழை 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 மழை, கேமராவை காப்பாத்து. அடடடடடடடடா. முதல்ல வாட்டர் ப்ரூஃப் ஒன்று வாங்கணுங்க. கேமரா இல்லை எத்தனை எழுத்து வராம இரு தக்காளி ஓட்டுல. மேகங்களே மேகமோ கேமரா எழுத்துக்கிட்டு வரியா. நம்ம அந்த வழியில அடைச்சிருக்காங்க காய்ஸ். ஸோ நம்ம இந்த வழியாக தான், மெயின் வழியாக தான் போய் ஆகணும் ரங்கநாத சுவாமி டெம்பிளுக்கு. எஸ்டிடி பார்த்தேன், என்ன எஸ்டிடி போட்டிருக்கான்னா, அதாவது 9ஆம் நூற்றாண்டில் தான் அது கட்டியிருக்காங்க. ஸோ நம்ம ஸ்ரீரங்கநாத பேஸ் பண்ணி தான் இந்த கோயிலை வந்திருக்கு. ஸோ அங்கே திருச்சி ஸ்ரீரங்கநாதன் கோயிலை வந்து எப்படி அந்த ஒரு தீவு மாதிரி தனியாக, திருச்சியிலே ஒரு தீவு மாதிரி தனியாக இருக்குதோ அதே மாதிரி இங்கே வந்து இங்கேயும் அதே மாதிரி தனியாக தீவு மாதிரி இருக்குது. சிவன சமுத்துரா. ஸோ வர்றவங்க வரலாம். நாமளும் ஒரு கொடியை நட்டுருக்கலாமோ, நல்ல மாசா இருந்திருக்கும். இப்போ எனக்கு எப்படி தெரியுமா ஃபீல் ஆகுது, இந்த பேகு பெட்டி அப்புறம் நம்ம இந்த பைக்கு நம்மள வாரிசு படத்தை இது மாதிரி இருக்கு அப்படி சொன்னாங்க. எத்தனை பேர் ரவுண்டு கட்டி அடிக்க போறாங்களா இந்த வீடியோ ரிலீஸ் ஆகுதுன்னா. மழை வருது மழை வருகுது கூடை கொண்டு வாரேன் மானே உன் மாறாப்பிலே. நம்ம இங்க இருந்து அது ரெண்டா பிரியுது. ஸோ இதுல இருந்து ஒரு தீவு ஒரு உருவாகுது. இதோ அங்க ரெண்டா பிரியுதா, அதுல இருந்து இந்த பாலம் வந்து கனெக்ட் ஆகுதா. வச் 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 வச். இல்ல அந்த பாலம் எங்க போகுது? அது ரயில்வேவோ? அது ட்ரெயினுக்கு போல. நல்லா நறுக்கு நறுக்குன்னு உங்களுக்கு. இதாங்க காவேரி. காவேரி கால்வாயை விரித்து கொண்டு பாய்கின்ற காரணத்தினால் இதற்கு காவேரி என்று பெயர் பெற்றது. இல்ல நீ பாட்டுல போயிட்டே இருக்க, எங்க போனோம் எப்படி போனோம்னு தெரியாம. மேப்பு பதற இருந்தான்னா பார்த்துட்டு வண்டி ஓட்டலாம்.
இனிமே ஃபோட்டோ எடுக்க வேறு யாராவது கூப்பிட்டு வந்துடணுங்க ஐஸ். ஒருத்தர்டையா தொங்க வேண்டியதாக இருக்குது, தாங்க வேண்டியதாக இருக்குது, தொங்க வேண்டியதாக இருக்குது. எவனாவது ஃப்ரீயாக ஓசிலேயாவது அள்ளி போட்டு கொண்டு வந்துடணும். ஆடா சும்மா அப்படின்ட்டு நல்ல ஒரு பெஸ்ட்டு ஃபோட்டோகிராஃபராக வச்சுக்கு போட்டு அள்ளி போட்டு கொண்டு வந்துடணும். அவனுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ண மாதிரி ஆச்சு, நம்மளும் ஒரு விளாக் மாதிரி போட்ட மாதிரி ஆச்சு. யாரையாவது ஒருத்தரை கூட்டி சுத்தின மாதிரி ஆச்சு. எப்படி எல்லாம் எங்கன்னா அட்டியா போட்டிருக்காங்க. டெங் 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 டெங். எல்லாம் கீரை டவுன் பண்ணல. கோயம்புத்தூர் இங்கேருந்து பக்கமா என்னல சொல்லுத, கோயம்புத்தூர்னே போட்டானா? கன்னடத்தில் வேற போட்டிருக்கேன். சரி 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 சரி. பாரச்சுக்கி ஃபால்ஸ் ரோடு. ஆனால் நம்ம வந்து பாரச்சுக்கி இல்லை, காவேரி எப்படி ஸ்பிட் ஆகுது அப்படிங்கிறதையும் கொஞ்சம் மழை வரதுக்கு முன்னாடி நம்ம அப்படியே தூக்கி அடிச்சிருங்கிறதனையும் அப்படியே போயிரு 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 போயிரு. டோட்டலாக நம்ம எவ்வளோ இன்னைக்கு வந்து இங்கேருந்து அதுக்கப்புறம் பைபாஸை தொட்டுட்டு எவ்வளோ கிலோமீட்டர் என்ன இருக்குது அப்படிங்கிறதையும் கனெக்ட் பண்ணலாம், கால்குலேட் பண்ணலாம். அதுக்கு தான் நான் மறந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறது தான் இப்படியே இதுலேயே வச்சுருக்கேன். Welcome to Barachukki falls. So அது வந்து கங்கங்கா ஃபால்ஸு, இது வந்து பாரச்சுக்கி ஃபால்ஸு. நேராக போனால் கங்கனா கங்கனா தலக்கா, இப்படி தான் நேராக தான் போகணும். அப்படி போனால் வேறு எங்கேயோ போகுது. ஸோ நம்ம இப்படியே தான் நேராக போகணும். போர்டு போட்டிருக்காங்க சார், அதை பார்த்து தான் சொல்கிறேன். மழை தூறுத கொஞ்சம் இதே மெத்தடோட மழை வந்து ரொம்ப அதிகமாக பெய்யாமல் இதே மெத்தடோடு இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும், பேஷாக இருக்கும். நான் வந்து அப்படியே போயிட்டு வந்துடுவேன். என்ன சொல்கிறேன்? என் மேலே போர்டு அழிச்சு வச்சுருக்கான் தக்காளி பைய. வேலை எங்கே ஏதாவது போர்டு வச்சுருக்கீங்களா? கன்னடத்தில் இல்லாமல் கொஞ்சம் இங்கிலீஷு இங்கிலீஷு இங்கிலீஷு. புட்டா சட்டி தொட்டி, மார சட்டி தொட்டி, தொட்டி தொட்டி. அதில் என்னமோ இங்கிலீஷில் போச்சு, கன்னடத்தில் போட்டிருக்குது. இப்படித்தான் போகணுமா? ஒவ்வொரு வாட்டியும் நம்ம எடுத்துகிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்கு. இல்லை ஒரு நிமிஷம் இருங்களே.
அடுத்தல வீடியோ எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு சார்ஜ் வேற இல்லை. அவன் கால் பண்ணிக்கிட்டே இருக்கான் அந்த தக்காளி பைய. ஆ sir, sorry sir, sorry sir, போங்க சார், போங்க சார். ஸோ நம்ம அந்த பாலத்துலேருந்து கடந்து இந்த பாலத்துக்கு வந்திருக்கிறோம். இதுக்கு பருத்தி மூட்டை அந்த வழியா இல்லையோ பருத்தி மூட்டை. ஸோ இந்த ரூட்டு தான் நம்ம போய்கிட்டு இருக்கிற ரூட்டு வந்து கரெக்டான ரூட்டு தான் மக்களே. கொஞ்சம் மழை தூராமல் இருந்தால் இன்னும் சற்று இழுத்து விடலாம் என்று நம்புகிறேன். ஐயோ, ஜோடி ஜோடியாக சுற்றுறாங்களே, அதுவும் கலர் கலராக இருக்கே. எம்மா வருங்காலமே எங்கம்மா இருக்க? ரொம்ப வெறுப்பேத்துறாங்கம்மா. சென்னையில் கூட பரவாயில்ல, பெங்களூர்ல பாரு ரொம்ப ரொம்ப வெறுப்பேத்துறாங்க கலரா இருந்துக்கிட்டு. எங்கம்மா இருக்க, சீக்கிரமாம்மா. எதுக்கு பேசாம இது கூட தான் ஜாலியாக தான் இருக்கு. அடுத்தவங்கள பார்த்து பொறாமப்படுறது. பேசாம இப்படியே இருந்துருவோம். வருங்காலமே நீ அங்கேயே இருந்துக்கம்மா, உனக்கு அதான் நல்லது, எனக்கும் அதான் நல்லது. ஏய் போட்டிங்கா ஓடு, போட்டிங் இருக்குதோ. 500 600 பிடிங்கிருவாங்க. லைட்டாக ஒரு என்ட்ரியை போட்டு வந்துடுவோமா? வேண்டாம், நம்ம வந்து அதில் யாரை பார்க்கணுமோ அவங்கள பார்த்துட்டு வந்துடுவோம். கொஞ்சம் இதாங்க கோயில். வந்துடுத்தோம் வந்துட்டோம் வந்துடுத்தோம். தத்திந்தோம் திந்தியும் தந்தனம் திந்தாரி திந்தோம் சகதிந்தோம் திந்தியும் தந்தன திந்தாரி திந்தோம். அடாத எம்பான் அவ்வளோ கன்னடத்துல இருக்குது. ಟೆಂಪಲ್ ಕ್ಲೋಸ್ ಆಯ್ತಾ? ಓಪನ್ ಇದೇವಾ? ಒಳಗಡೆ ರಿಪೇರಾ? ಹಾಂ ಹಾಂ, ಒಳಗಡೆ ಹೋಗ್ತಾನಾ? ಇದೇ ಟೆಂಪಲಾ? நம்ம உள்ள வந்து கொஞ்சம் வந்து ஏதோ ரிப்பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்களாம். உள்ளே நாட்டு ஜருகண்டி. ஆக்சுவலாக பாரச்சொக்கி வாட்டர் ஃபால்ஸா? ஓகே, நம்ம தலைவர் இங்கே தானே இருக்கா? ஐயா இரும்யா, நான் வந்து லைட்டாக அங்கே போய் எட்டி பார்த்துட்டு வந்துடுறேன். மழை வந்துச்சுன்னா நீர் அடைக்கலம் கொடுப்பீர். இங்கே அடைக்கலம் கொடுக்க யாரும் இருக்கா? நம்மை தவிர வேறு யாரும் இல்லை. நீர் அடைக்கலம் கொடுப்பீர். என்ன ரொம்ப ரொம்ப சின்ன கோயிலாக இருக்குது. சிவசமுத்திரா அப்படிங்கிறது வந்து நீங்கள் அப்படியே மைசூர் போயிட்டு சும்மா ஒரு சைட் சீயிங் மட்டும். இது அதுக்கு தாங்க லைக்கு. நம்ம ஃபேன் பேஸ்லாம் வந்து வேற வீடியோ எங்கே வீடியோ எங்கேன்னு வேற கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளும் வந்து வீடியோ வேறு போடாமல் இருக்கும். அமையலைங்க. அதாவது நம்ம வைபுக்கு வந்து செட் ஆகிற மாதிரி செலவு பண்ணுற மாதிரி சரியான பார்ட்னர் அமையலை. இருக்கிறாங்க 1-2 பேர் அப்பப்போ வராங்க போகிறாங்க. பட் ஆனால் அவங்கெல்லாம் வீடியோவில் வர வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ரிவீல் பண்ணிடுறாங்க, சொல்லிடுறாங்க. அதுக்காகவே நான் தனியாக எடிட் பண்ண வேண்டியதாக இருக்குது. பெங்களூரில் தாங்க எல்லா ஸ்டேட் வண்டியும் இருக்குது. பட் இங்கே பார்த்தீங்கன்னா டிஎன்லேருந்து அசாம் ஏஎஸ், அசாம் ஏஎம்மா ஏஎஸ்ஆ, அசாம் வண்டி, பங்களாதேஷ் வண்டி, பீகார் வண்டி, ராஜஸ்தான் வண்டி, எல்லா கார் வண்டியும் இங்கே இருக்குங்க. அதாங்க பெங்களூரு. அடா பாவிகளா, எல்லாம் புதுசாக வந்தவங்களா இல்லை பார்த்துட்டு திரும்ப பார்க்க வேணும்னு வர்றவங்களான்னு தெரியலையே. ஆஹா, என்ட்ரி போடுறானோ. அடா, அந்த ஃபால்ஸுக்கு என்ட்ரி இல்லை, இந்த ஃபால்ஸுக்கு என்ட்ரி இல்ல. அட தக்காளி பையா, பைக்குக்கு என்ட்ரி கிடையாது போலயே, காருக்கு மட்டும்தான் என்ட்ரி. ஸோ நீங்கள் காரில் வந்தீங்கன்னா கண்ண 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 கண்ணக்க என்ட்ரி உழும் போல. டூ வீலரு எங்கேனாலும் போய் சொருவிடலாம். ஃபோர் வீலரு சொருவுற இடத்துல மட்டும்தான் சொருவ முடியும். ஏங்க இங்கே எல்லாமே வந்து சைட் சீயிங் தாங்க, எதுவுமே பெரிய விசேஷம் இல்லை, சைட் சீயிங் தான். ஜஸ்ட் ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக தான். பாருங்க எல்லாரும் அடி அடி போலி, வாங்கடா வாங்கடா. ஸோ நீங்கள் பைக்கில் வந்தா no more charges. And if you want to come with an car means we'll get the charges from this one, this waterfall sightseeing only. பைக்கை எங்கனாலும் சொருவிடலாம்ல. சொருடா சொருடா. ஏய், இங்கே எதுவுமே இல்லைங்க. அங்கே வரைக்கும் போகலாமா? அதுக்கப்புறம் என்ட்ரி நகி ரத்தாறு சுட்ட மச்சான் இருந்தா. ஸோ நம்ம இங்கேருந்து அதுக்கப்புறம் நடந்து தான் போக வேண்டும் போல். இது என்னத்துக்கு? ஓ, அங்கே என்னல அதே மாதிரி தான் இதுவுமா. ஸோ மக்களே, நம்ம வந்து இது வந்து பபரஞ்சுக்கி ஃபால்ஸு. ஆனால் இங்கேயும் வந்து ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. ஜஸ்ட் ஒரு வாட்டர் ஃபால்ஸ் தான். நம்ம வந்து ரிலாக்ஸேஷனுக்காக மட்டும்தான்.
আর গাগানচুকিটা ওইদিকে, ওই গাগানচুকির ওটা হচ্ছে
ஸோ மக்களே, நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு எதுவும் பெருசாக இங்கே நடக்கலை. நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு நம்ம அந்தளவுக்கு நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டோமோ. நம்ம வந்து என்னென்னா நிறைய பார்த்துருக்கோம்ல. ஸோ இது வந்து கொஞ்சம் சின்னதாக இருந்தோடனே எனக்கு வந்து அவ்வளோவா எனக்கு வந்து எக்ஸ்பெக்டேஷன் இல்லை. பீருச்சுக்கி ஃபால்ஸு அவ்வளோ ஸ்பெஷல்னு சொல்ல முடியாது. இங்கே என்ன, இங்கே ஹோட்டல் மயூரா பீரு பரச்சொக்கி இப்படி போகணுமா? ஐ, இங்கே சும்மா தான் நிற்கிறேன், விட்றாங்க. சரி, இங்கே என்ன இருக்குதுன்னு அப்படியே போய் ஒரு எக்ஸ்ப்ளோரரை போட்டுட்டு வா. ஒருவேளை எதுக்கான்னு தெரியலையே. இது ஹோட்டலுக்கு மட்டும்தானுங்கோ, அந்த மலைக்கு அங்கிட்டு போக முடியாதுங்கோ அப்படிதான் நினைக்கிறேன். சரி, எதுக்கும் ரைடை போட்டுவான். இது ஹோட்டலுக்கு மட்டும்தானுங்கோ, சாப்பிட்றதுக்கு மட்டும்தானுங்கோ, வேற எதுக்கும் இல்லைங்கோ. இங்க வேற எதுவும் இல்லைங்கோ. ஏ பஸ் அங்க போறான். ஸ்ரீலலிதா. அம்மா, நல்ல கிளாஸான பஸ்ஸாக இருக்கப்பா. மண்ணு இது என்ன ஊருக்குள்ளே போகுதா என்ன, எங்கே கூட்டு போகுதுன்னு தெரியலையே. சரி, நம்ம வந்து அப்படியே ஒரு எக்ஸ்ப்ளோரரை போடுவோம். வந்ததுக்கு ஏதாவது ஒரு த்ரில்லிங்காக பண்ண வேண்டாம். கீழே விழுந்து லைட்டாவது ஒரு ஸ்க்ராட்சோட மண்டையில் ஸ்க்ராட்சோடையாவது போகணும். ஏய், இந்த பிங்க்கு நம்ம எங்கேயோ பார்த்தோமே, எங்கே பார்த்தோம் தெரியலை. டேய், இது இது என்னடா, இதுக்கு நான் அப்படியே சென்றிருந்திருப்பேனே, இங்க எதுக்குடா நேராக வந்துச்சு. சரி, இதை ஷார்ட்கட்டில் வந்திருக்கேன்னு நினச்சிக்கலாம். அப்படி ஏறி இப்படி இறங்கிட்டேன். சரி, ஓகே மக்களே, நம்ம வந்து இப்போ என்ன சொல்ல வந்தேன், அதான் நம்ம இப்போ காரில் வரதா இருந்தால், பைக்கில் வரதா இருந்தால் ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீ. அதே இது காரில் வரதா இருந்தால் எவ்வளோ ரேட்டுங்கிறது தெரியவில்லை. மேக்ஸிமம் ஒரு 50 ரூபா வாங்கலாம், 20 ரூபா வாங்கலாம். பட் ஆனால் இங்கே வந்து 20 ரூபா வாங்குறாங்க இந்த சின்னோண்டு இதை பார்க்குறதுக்கு. பச்சுருக்கி அது மாதிரி அதனால் கங்கா சுக்கி பச்சுருக்கி பச்சு பஜி என்ன சுக்கியில் ரெண்டு சுக்கி ஃபால்ஸுங்க. வாயில் வர நல்லா தெலுங்குல போட்டுச்சு, கன்னடத்தில் போட்டிருக்காங்க. சரி, இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஏய் ரம்புட்டானா ரம்புட்டானு ஃபேமிலியோட வந்தால் நம்ம தனியாளுக்கு எதுக்கு, ஃபேமிலியோட வந்தால் வாங்கலாம். ஏய், இது என்ன கோயில்? நந்தி பெருசாக இருக்காப்ல, யாரா கிராந்திகா பிரசன்னா மீனாட்சி சோமேஸ்வரவா டெம்பிளா? சரி, அட்ரன்ஸை போடு. நான் எங்கேயோ சுற்றி எங்கேயோ வந்துக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன்.
Pothigai Rider உங்கள் லேக்ஸ்.